ஐயா கண்ணு அவருக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து விவசாயம்தான் பார்த்து வந்தார். அவருடைய குடும்ப வாழ்க்கை வசதியாக இல்லாவிட்டாலும் நிம்மதியான வாழ்க்கையாக இருந்தது. அவருடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு காரணம் ஐயா கண்ணுவின் மனைவி ராஜலட்சுமி. எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தபோதிலும் தன் கணவனுக்கு உறுதுணையாக இருந்து அவருடன் நல்லபடியாக வாழ்ந்தாள். அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். எந்த குறையுமின்றி 3 ஆண் குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கினார். முதல் 2 மகன்களுக்கு கல்யாணம் முடித்தோடு தன் கடமை முடிந்து விட்டதாக நினைத்து ஐயா கண்ணுவின் மனைவி ராஜலட்சுமி இறந்துவிட்டாள். ராஜலட்சுமி இறந்ததும் ஐயா கண்ணுவின் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வர ஆரம்பித்தது. அதனால் ஐயா கண்ணும் அவருடைய கடைசி மகனும் தனியாக சாப்பாடு ஆக்கி சாப்பிட ஆரம்பித்தனர். இதை பார்த்த அவருடைய 2 மூத்த மகன்களும் மனைவியின் பேச்சை மீறி எதுவும் செய்ய முடியாமல் தன் அப்பாவின் நிலைமையை நினைத்து வருத்தப்பட்டனர். ஐயா கண்ணுவின் மூத்த மகன்கள் தனக்காக வருத்தப்படுவது அவர் மனதிற்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. இருந்தாலும் அவர்களிடம், நீங்கள் எதுவும் எனக்கு செய்ய வேண்டாம், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருந்தால் போதும் என்று தன் 2 மகன்களையும் அமைதியாக இருக்கும்படி சொன்னார். தன்னுடைய மனைவி ராஜலட்சுமி உயிருடன் இருந்திருந்தால் இப்படி அனாதை போல் சோறு ஆக்கி சாப்பிடும் நிலைமை இருந்திருக்காது என்று வருத்தப்பட்டார். தன் மூத்த மருமகள்களைப் போல் தன்னுடைய கடைசி மகனுக்கும் மனைவி அமைந்துவிட்டால் என்ன செய்வது என்று பயந்து கொண்டிருந்தார். இருந்தாலும் இப்படியே பயந்து கொண்டு தன் கடைசி மகனுக்கு கல்யாணம் செய்து வைக்காமல் இருக்க முடியுமா என்று ஐயா கண்ணு தன் கடைசி மகனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தார். பெண்ணும் கிடைத்தது. அவளிடம் அழகு குறைவாக இருந்தாலும் அறிவு நிறைவாகவே இருந்தது. கையில் இருந்த பணத்தை வைத்து தன் கடைசி மகனுக்கு ஐயா கண்ணு கல்யாணத்தை நடத்தி முடித்தார். தன் கடைசி மருமகளும் ஏதாவது சொன்னால் தனியாக குடிசை போட்டு அதில் வாழலாம் என்ற முடிவில் இருந்தார். ஆனால் அவருடைய எண்ணம் தவறு என்று உணர்த்தும்படி தன் அப்பாவை பார்த்து கொள்வது போல அவரின் கடைசி மருமகள் அன்பாகவும் பாசமாகவும் பார்த்து கொண்டாள். அதன் பிறகு ஐயா கண்ணுவிற்கு தனியாக குடிசை போடும் எண்ணம் அறவே மறந்தது. ஐயா கண்ணு ஒரு நாள் உடல் நலம் சரியில்லாதது போல் நடித்தார். எப்போதும் போல அவருடைய மூத்த மருமகள்கள் 2 பேரும் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் அவருடைய கடைசி மருமகள் நல்லபடியாக கவனித்துக்கொள்ள ஐயா கண்ணுவிற்கு அவள் மீது நம்பிக்கை வந்தது. அதனால் தன் கடைசி மருமகளை அழைத்த ஐயா கண்ணு தான் இதுநாள் வரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் தன் கடைசி மருமகளிடம் ஒப்படைத்தார். அதிலிருந்து அவசர தேவைக்கு மட்டுமே எடுத்து செலவு செய்யச் சொன்னார். மூத்த மருமகள்களுக்கு முக்கியமான தேவைகளுக்கு மட்டுமே பணத்தை கொடுக்கச் சொல்லி பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக தன் கடைசி காலத்தை கழிக்க ஆரம்பித்தார். யாருக்கும் எதையும் எதிர்பார்த்து செய்யாதீர்கள். உங்களுக்கு நல்ல மனது இருந்தால் இறைவனின் கொடை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.